தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக இருப்பவர் இளையராஜா. இந்த நிலையில் இளையராஜா இசையமைத்துள்ள 4500 பாடல்களை எக்கோ மற்றும் அக்கி நிறுவனங்கள் பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். மகாதேவன், முகமது ஷஃபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது எக்கோ ஆகிய நிறுவனங்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் vijay நாராயண், இளையராஜா எல்லோரையும் விட தான் மட்டுமே மேலானவர் என நினைக்கிறார் என்றார். அதற்கு இளையராஜா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பாராசரன், இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர் தான் என்றும் இசையுலகில் அவர் கடவுளுக்கு அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறார் என்றும் பதிலளித்திருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் இளையராஜா தரப்பில் இசையுலகில் அவர் எல்லாருக்கும் மேலானவர் என கூறப்பட்டது. எங்களை பொறுத்த மட்டில் இசையுலகில் மும்மூர்த்திகளான முத்துலட்சுமி தீட்சிதர், தியாகராஜர், CMR Shastri ஆகிய மூவர் மட்டுமே அனைவருக்கும் மேலானவர்கள். இவர்கள் மட்டுமே தங்களை அனைவருக்கும் மேலானவர்கள் என கூறிக்கொள்ள முடியும், தவிர அவர்களைப் போல இளையராஜா கூற முடியாது என கருத்து தெரிவித்தனர். இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஏ. சரவணன் காப்புரிமை விவகாரத்தில் அவருக்குள்ள உரிமை தொடர்பாகவும் இசையுலகில் அவரது பங்களிப்பு குறித்துமே இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர் என மூத்த வழக்கறிஞர் கருத்து தெரிவித்திருந்தார். மற்றபடி இளையராஜா அமைதியானவர், அடக்கமானவர், பண்பானவர், சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் மதித்து நடக்கக்கூடியவர் என்றார். அதையடுத்து நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். இந்த நிலையில் இந்த மனு இன்று நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் முகமது ஷஃபிக் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இசையமைத்ததற்கு இளையராஜாவிற்கு தயாரிப்பாளர் ஊதியம் கொடுத்து விடுவதால் அதன் உரிமை தயாரிப்பாளரிடம் சென்றுவிடும், தயாரிப்பாளரிடம் உரிமை பெற்றுள்ளதால் பாடல்கள் தங்களுக்கு சொந்தமாக்கிவிடும் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு வழக்கறிஞர் இசையமைப்பது என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தாது என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் பாடல் வரிகள், பாடகர் அனைத்தும் சேர்ந்துதான் பாடல் உருவாகிறது. வரிகள் இல்லை என்றால் பாடல் இல்லை. அப்படி இருக்கும்போது பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும் என்ற கேள்வியை முன்வைத்தார்கள். மேலும் பாடல்கள் விற்பனை செய்ததன் மூலம் வணிக ரீதியாக இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம்? அவர் பெற்ற தொகை மேல்முறையீட்டு வழக்கின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என தெரிவித்துள்ளனர். அதேபோல் பாடல் ஆசிரியருக்கு உரிமை கோருவதற்கு வாய்ப்பிருக்கிறதா? அது குறித்து தங்களின் விளக்கம் என்ன என்று இளையராஜா தரப்பிடம் கேட்டு விசாரணையை ஜூன் 2வது வாரத்திற்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் பாடல்கள் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என தெரிவித்தனர்.